Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். வருடங்கள் மாறினாலும் காலங்கள் மாறினாலும் என்றும் மாறாதது நம் சாயியின் அன்பும் கருணையும் மட்டுமே. இந்த புது வருடத்தில் நம் எல்லோருக்கும் செல்வம், ஆரோக்கியம், திருமணம், குழந்தை, வேலை, வீடு என அனைத்தையும் அள்ளித்தர நம் சாய்நாதர் காத்திருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையோடவும் அவருடைய பரிபூர்ண ஆசியோடவும் வருகின்ற இந்த வருடத்தை, வருடத்தின் முதல் நாளை நாம் மகிழ்ச்சியோடு வரவேற்போம். புது வருடத்தில் நாம் நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் காலெடுத்து வைப்போம். இந்த வருடத்துடைய முதல் நாளில் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வருடம் எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நான் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எந்த கஷ்டமும் இல்லாமல் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், சந்தோஷம் பொங்கணும். ஹாப்பி நியூ இயர் எல்லோருக்கும் என் Sagalamum Saibaba சேனல் சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அண்ட் பிரீத்தி தியாகராஜன் சார்பாகவும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி ஒரு நியூ ஸ்டார்ட் அப்படிங்கிறதுனால, I mean two thousand twenty six உடைய முதல் நாள் அண்டு குருவுடைய நன்னாளும் கூட வியாழக்கிழமை நாளில் புது வருடம் தொடங்கியிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு குட் ஸ்டார்ட்டாக எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம குருவுடைய முக்கியமான நாள்லேயே இந்த புது வருடம் தொடங்குது அப்படிங்கிற போது கண்டிப்பாக இந்த வருடம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட நான் இந்த வருடத்தை தொடங்குறேன். அண்ட் இந்த நியூ இயர் அன்னைக்கு, இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வருடத்துடைய முதல் நாளில் ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கணும், ஒரு நல்ல காரியம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையோடு உங்கள் எல்லோருக்கும் உதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அற்புதமெல்லாம் எதுவும் இல்லை, ரொம்ப நாளாக உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்த ஒன்று தான். அண்ட் நீங்கள் எல்லோரும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒன்று தான். என்கிட்ட உதி ஸ்டாக் இல்லாததுனாலேயே தள்ளி போட்டு போய்கிட்டு இருந்தேன். இப்போ பாபாவுடைய அதிமருந்தான ஒரு மேஜிக்கான ஒரு மருந்து எதுன்னு பார்த்தா அது உதி தான். இந்த உதி உங்கள் எல்லாருக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக முழுசாக முதல்ல பார்க்கணும். சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கண்டிப்பாக நான் எப்பயும் போல் சில கண்டிஷன்ஸ் கொடுப்பேன். அதை நீங்கள் என்னென்னு பார்த்து ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு உதி வரும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக கேட்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன், பார்ப்பீங்க அப்படின்னும் நான் நம்புகிறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்றைக்கி ஒரு நல்ல நாள், வியாழக்கிழமை அண்ட் வருஷத்துடைய முதல் நாள். ஒரு நல்ல காரியம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையோட உங்கள் எல்லாருக்கும் ஷிரடி உதி கொடுக்கலாம் அப்படின்னு. எல்லாருக்கும் என்னால் தர முடியாது, என்கிட்ட எவ்வளோ இருக்கோ அவ்வளோவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறதுனாலேயே இருபத்தி ஆறு பேருக்கு நான் ஷிரடி உதி பேக்கெட்டை உங்களுக்கு கிவ் அவேவாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நம்ம சேனலை பல நாளாக ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனல் தொடங்கின நாள்லேருந்து எல்லாருக்குமே இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர்த்துக்கு மேலே, அபவ் தௌசண்ட் பீப்புளுக்கு நான் வந்து உதியை வந்து கொடுத்துருக்கேன். ஃப்ரீயாக எல்லாருக்குமே அனுப்பியிருக்கேன், எல்லாருக்கும் சென்ட் பண்ணியிருக்கேன். அந்த உதியால் நிறைய பேருக்கு அற்புதம் நடந்திருக்கு. அற்புதம் நடந்ததை காட்டிலும் தேவையான நேரத்தில், தேவையான இக்கட்டான சூழ்நிலைகள்ல எல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பையனுக்கு ஃபீவராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போதும், அம்மா வந்து முடியாமல் இருந்தாங்க அப்படின்னு சொன்னபோது எல்லாமே கரெக்டாக நம்ம சேனல் மூலயமா பாபா வந்து உதி அனுப்பியிருக்காரு. அப்படி எத்தனையோ பேர் சந்தோஷமாக என்கிட்ட உதி வாங்கியிருக்கீங்க. ஸோ அப்படி தொடர்ந்து நான் அனுப்பிக்கிட்டு தான் இருந்தேன். இந்த சேவை வந்து நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன், நிறுத்தாமல் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஒரு கட்டத்தில் நான் வீடு கட்டணும் அப்படிங்கிறத ஆரம்பித்து தான் என்னால் கொடுக்க முடியாமல் போச்சு. ஸோ இப்போ திரும்பவும் அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுவும் இந்த நன்னாள், ஒரு புது வருடம், அதுவும் வியாழக்கிழமை நாள், அதனால் வருடத்துடைய முதல் நாளில் உங்கள் எல்லாருக்கும் ஷிரடி உதி வந்து இருபத்தி ஆறு பேருக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இருபத்தி ஆறு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறனால இருபத்தி ஆறு பேருக்கு நான் ஷிரடி உதியை வந்து பேக் பண்ணியிருக்கேன். கவரில் ஒரு ஃபோட்டோ, ஒரு ஷிரடி உதி இருக்கும். என்கிட்ட ஃபோட்டோ கூட அவ்வளோவா இல்லை, எல்லாமே நான் கொடுத்து தீர்த்துட்டேன். ஏன்னா அந்த சத்சரிதம் கூட வச்சு கொடுத்தேன் இல்லையா, அப்போவே எல்லாம் தீந்துருச்சு. ஸோ இருந்ததை ஃபோட்டோவை நான் யூஸ் பண்ணிட்டேன். மிச்ச கவரில் வெறும் உதி பேக்கெட் தான் இருக்கும். ஒரு கவரில் ஒரு உதி பேக்கெட்டு, ஒரு பாபாவுடைய ஃபோட்டோ. இதை வச்சு நான் உங்களுக்கு போஸ்டரில் அனுப்ப போகிறேன். இன்றைக்கி ஏதாவது இந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் அனுப்புறது இருபத்தி ஆறு பேர்த்துக்கு மட்டும்தான். இருபத்தி ஆறு பேர்த்துக்கு மட்டும்தான் உதியா அப்படின்னு நினைக்காதீங்க, எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அது நான் பின்னாடி நீங்கள் பார்ப்பீங்க வரும். இப்போ என்னென்னா, நான் வந்து இதை போஸ்டரில் தான் அனுப்புவேன். போஸ்டரில் அனுப்பும்போது தான் எனக்கும் அது வந்து செலவு கம்மி, அஃபோர்டபுளாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கவருக்கும் அறுபது ரூபா எழுபது ரூபா வாங்குவாங்க. சாதாரண சின்ன கவராகவே இருந்தாலும் குரியர்னால் ஜாஸ்தியாக வாங்குவாங்க. ஸோ நான் எப்பயுமே போஸ்டரில் தான் இத்தனை வருட காலமாக அனுப்பிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும், ஐ மீன் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் இருக்கிற முதல் இருபத்தி ஆறு பேருக்கு யாருக்கு வேணுமோ அவங்க எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து சூஸ் பண்ணி ஒரு இருபத்தி ஆறு பேருக்கு நான் உங்களுக்கு இந்த ஷிரடி உதியை அனுப்பிடுவேன். அப்போ இந்த இருபத்தி ஆறு பேர்த்தோட முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டால் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் இருக்குது, உதி இருக்குது. அது வந்து ஷிரடி உதி இல்லாமல் கோவையில் இருக்கிற ஒரு முக்கியமான பாபா கோயிலுடைய உதி என்கிட்ட கலெக்ஷனில் இருக்குது. அதை பாபா எனக்காகவே ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு, ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. அதை நான் உங்கள் எல்லாருக்கும் அனுப்புவேன். ஷிரடி உதி மட்டும்தான் சக்தி வாய்ந்ததா, அப்போ எனக்கு ஷிரடி உதி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க, ஷிரடி ஊதி மட்டும்தான் சக்தி வாய்ந்ததான்னு கேட்டால் இல்லை. பாபாவை நம்பிக்கையோடு வணங்குனா ஒரு ஊதுபத்தி சாம்பல் கூட சக்தி வாய்ந்தது தான். அவரை நினச்சி நம்பிக்கையோட ஒரு ஊதுபத்தி சாம்பலோ இல்லை மண்ணை எடுத்து நெத்தியில் வச்சாலும் அதுக்கு சக்தி அதிகம். ஸோ இப்போ நீங்கள் கையில் பார்க்குறது கோயம்புத்தூரில் இருக்கிற பீளமேடுல இருக்கிற ஒரு அனந்த சாய் கோயிலுடைய உதி. இந்த உதி தான் எங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கு. இதை உங்கள் எல்லாருக்கும் நான் கண்டிப்பாக அனுப்புவேன் அடுத்தடுத்த பேட்சில். இந்த பேட்சில் இல்லை, அடுத்தடுத்த பேட்சில். அதையுமே நான் இப்போவே டைம் இருக்கும்போது பேக் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு நாகசாய் கோயில் உதி தான் வேணும், இல்லை வந்து ஷிரடி உதி தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது மாபெரும் தப்பு. அப்படி நினைக்கிறவங்க விட்டுறலாம். ஆனால் எந்த உதியாக இருந்தாலும் இது பாபாவோடைய உதி, எனக்கு பாபாவோடைய உதி வேணும் அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் feel free to contact me. எனக்கு காண்டாக்ட் பண்ண வேண்டாம், மெசேஜ் மீ. ஆனால் மெசேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த மாதிரி நீங்கள் கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, மெயினாக நான் எப்பவும் சொல்கிறது தான், எனக்கு அட்ரஸ் வந்து தெளிவாக இருக்கணும். விலாசத்தை நீங்கள் தெளிவாக அனுப்பலை அப்படின்னா என்னால் உங்களுக்கு உதி அனுப்ப முடியாது. Point number one. Point number two, உங்கள் ஊரில் போஸ்டல் சர்வீஸ் இருக்குது அப்படின்னா அதை முதல்ல செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா சில ஊர்களில் போஸ்டல் சர்வீஸ் இல்லாத பட்சத்தில் இந்த கவர் போய் சேர லேட் ஆகும். அப்படி இல்லைன்னா எங்காவது கவர் மிஸ் ஆயிரும். ஸோ உங்கள் ஊரில் கண்டிப்பாக போஸ்டல் வருது, இந்தியன் போஸ்ட் வருது, சர்வீஸ் இருக்குது அப்படின்னா மட்டும் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அட்ரஸை வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். பாயிண்ட் நம்பர் த்ரீ, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இந்த ஃபார்மேட்டில் எனக்கு நீங்கள் அட்ரஸ் அனுப்புனா மட்டும்தான் உங்களுக்கு நான் வந்து உதி அனுப்ப முடியும். பேர் எழுதாமல், டோர் நம்பர் சரியாக எழுதாமல், பின்கோடு சரியாக எழுதாமல், கான்டாக்ட் நம்பரையும் தராமல், விலாசத்தை எனக்கு கழிஞ்சி எழுதி கொடுத்து அரைகுறையான விலாசம் ஏதாவது வந்ததுன்னா நான் ரிஜெக்ட் பண்ணிடுவேன். அண்ட் தெளிவான, இப்போ நான் சொல்கிற இந்த ஃபார்மேட்டில் தெளிவாக எனக்கு அட்ரஸ் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நான் வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு உதி அனுப்ப முடியும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோ மூலயமா உங்கள்கிட்ட தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அப்புறம் நான் வந்து உரி ஓவர்சீஸ், அதாவது நாடு கடந்து நான் யாருக்கும் அனுப்புறதில்ல, குரியர் நான் பண்ணுறதில்ல. அண்ட் இன்னொன்று, உதி உங்கள்கிட்ட நிறையா இருக்கா, எனக்கு ஒரு பாக்ஸ் நிறைக்க கிடைக்குமா அப்படின்னு எல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா இருக்கிறத நான் ஸ்ப்ளிட் பண்ணி பிரித்து போட்டேன்னா இது வந்து ரெண்டு நாள் கூட தாங்காது, நாளைக்கே தீந்து போயிடும் இந்த உதி. ஸோ அதை கேட்காதீங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து காசு வேணால் வாங்கிக்கோமா, உதியை கொடு அப்படின்னு எல்லாம் சொல்லுவீங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, அந்த மாதிரி என்கிட்ட சொல்லாதீங்க. அண்ட் ஷிரடி உதி முடிஞ்சிருச்சு அப்படின்னா நான் வந்து ஆஸ் யூஷுவல் பழைய மாதிரியே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேட்ச் எனக்கு எப்பெல்லாம் டைம் இருக்கோ அப்போல்லாம் டைம் இருக்கும் போதெல்லாம் அடுத்தடுத்து பேட்சில் உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து உதி அனுப்புவேன். ஒரு ஒரு பேட்ச்லையும் ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேருன்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு அனுப்புவேன். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, உதி வந்து போஸ்டரில் அனுப்பும்போது குரியர் மாதிரி அடுத்த நாளே வந்து சேராது. எப்படியும் ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகும். அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகுது. நீங்கள் பொறுமையாக காத்திருக்கணும். அப்படி உங்களுக்கு அஞ்சு நாள் ஆகியும் கவர் வந்து சேரலை அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது, உங்கள் ஊரில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்க்கு நேரடியாக போய் உங்கள் பேரில் கவர் ஏதாவது வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி கேட்டு நீங்கள் வாங்கிட்டு வரணும். நீங்கள் நேரில் போனால் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த உதி கவர் எங்கேயும் மிஸ் ஆகாமல் நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை கலெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்று அது ரிட்டர்ன் ஆயிரும், அப்படி இல்லைன்னா எங்கே அதாவது மிஸ் ஆயிரும். சர்வீஸ் இல்லை அப்படின்னா, உங்கள் ஊரில் சர்வீஸ் இல்லைன்னா அது எனக்கு திரும்ப வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா அது எங்காவது மிஸ் ஆயிரும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக four to five days wait பண்ணணும். இப்போ நீங்கள் எனக்கு வந்து இந்த கவரை உங்களுக்கு அனுப்புறதுக்கே ஒன் வீக் ஆயிரும். ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி நீங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்கச்சக்கமான மெசேஜ் எனக்கு வரும். அதெல்லாம் பார்த்து நான் உட்காந்து எழுதணும். நேரம் இருக்கும்போது தான் நான் எல்லாத்தையும் உட்காந்து எழுதுவேன். எழுதிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இதெல்லாம் ஒட்டணும். ஒட்டிட்டு போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஸ்டாம்பெல்லாம் ஒட்டிட்டு போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு போய் நான் வந்து பண்ணிடுவேன். நான் ஒன்ஸ் போட்டுட்டேன்னா உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அந்த நாள்லேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகுது கவர் வர ஆகும். அப்படி வரல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். யார் யாருக்கு நான் உதி கவர் அனுப்புகிறேன் அப்படிங்கிறத நான் வீடியோவில் பெயர் முதல் கொண்டு நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். யாருக்கு நான் அனுப்புகிறேன் அப்படிங்கிறத நான் பெயர் சொல்லி, ஊர் பெயர் சொல்லி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா கண்டிஷன்ஸையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அனுப்புறதோட என் வேலை முடிஞ்சுது அப்படின்னு நான் போனாலும் தேவைப்படுற நேரத்தில், தேவையான நேரத்தில் உங்களுக்கு அது வந்து சேரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரே ஆசை. எனக்கு எந்த இடத்துலையும் கவர் வந்து மிஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற பதட்டம் எனக்கு இருக்கும். நான் அனுப்புறதுக்கு முன்னாடி பாபாவுடைய கா பாதத்தில் வச்சு நல்லா வணங்கி எல்லாருக்கும் எல்லாமே இது பத்திரமா கொண்டு போய் சேர்த்துங்க, உங்களுக்கு தெரியும் அப்படின்னு தான் நான் சொல்லி தான் அனுப்புவேன். ஏன்னா பாபாவுக்கு தெரியும் யாருக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை, அது எப்போ கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு அவருக்கு தெரியும். சேர வேண்டிய நேரத்தில் அவர் கொண்டு போய் சேர்த்திடுவார். அதனால் நீங்கள் எதுக்காகவும் பதட்டப்பட வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை பாபா கிட்ட பிரார்த்தனை செய்ய வேண்டியது மட்டும்தான். எனக்கு இந்த உதி தேவை, எனக்கு நீங்கள் வர வைங்க பாபா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அப்படி சப்போஸ் இந்த பேட்சில் உங்களுக்கு இந்த உதி வந்து சேரலை அப்படின்னா நெக்ஸ்ட் பேட்சில் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். எனக்கு அந்த ஷிரடி உதி வரலையே அப்படின்னு எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம். இது நீங்கள் பாபாவையே வேறுபடுத்தி பார்க்குற மாதிரி, ஷிரடி உதி தான் சக்தி வாய்ந்தது, இந்த உதி வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் பாபாவிலேயே பார் பாபாவையே பார்ஷியாலிட்டி பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ எப்போவா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு உதி வேணும் அப்படின்னு நீங்கள் பாபா கிட்ட வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து உங்ககிட்ட வந்து சேருவார் உதி ரூபத்தில். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நன்னாளில் உங்கள் எல்லாருக்கிட்டையும் இந்த ஒரு நல்ல குட் ஸ்டார்ட்டாக நான் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வருஷத்தோடைய முதல் நாள் ஒரு நல்ல சேவையோட ஒரு நல்ல குட் ஸ்டார்ட்டாக நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கவர்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்தடுத்து நான் சொன்ன மாதிரியே நான் உங்களுக்கு பண்ணிடுவேன். அண்ட் அடுத்து இந்த நியூ இயரில் வர்ற வருடங்களில் நிறைய பேருக்கு அற்புதங்கள் நடந்திருக்கு. அதையெல்லாம் நீங்கள் தாராளமாக என்கிட்ட ஷேர் பண்ணலாம். நானும் அடுத்தடுத்த அற்புதங்களோட வந்து சேருவேன். நிறைய அற்புதங்களை பார்க்கலாம், பாபாவை வணங்கலாம், பாபாவை பற்றிய எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாபாவை மட்டுமே நம்பி இருப்போம். பாபாவின் திருவடியே சரணம். அவர் இருக்கையில் எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லோருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.